இப்ப yahshua தன்னை நிரூபிக்கிற போது, நான் இவங்க எல்லாரை விட பெரியவன், அது மட்டும் இல்ல, நீ தேடுகிற பிதாவே நான் தான் என்று சொல்லி வெளிப்பட்டார். அல்லேலூயா. அந்த பிதாவை எனக்கு காண்பியும். அந்த வசனத்துக்கெல்லாம் என்ன பதில் சொல்லுவான்? இவ்வளவு நாள் நீ என்னோடு இருந்தும் என்னை அறியவில்லையா? அல்லேலூயா. என்னை கண்டவன் பிதாவை கண்டான், நானும் பிதாவும் ஒன்றா இருக்கிறோம். அருமையான தேவச்சனமே, நீங்கள் என் தேவனை தாண்டி இன்னொரு கடவுளை பார்க்கவே முடியாது. ஏன்னா வந்தவர் yahshua. தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார். அவர் உலகத்திலே பிரவேசிக்கிற போது பலியையும் காணிக்கையும் விரும்பவில்லை. அதற்கு மாறாக அவர் ஒரு சரீரத்தையே ஏற்படுத்தினார். அந்த சரீர மகிமையின் சரீரமாக அதுவும் எடுத்துக்கொள்ளப்பட்டது. விட்டுட்டு போயிருந்தா அது கல்லறை வச்சு இன்னொரு கடவுளாக்கியிருப்பீங்க. அவர் அதையும் மகிமையில் என்ன பண்ணாரு? எடுத்துக்கொண்டு போனார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. என் மெஸ்ஸியா திருப்பி வருகிறார். இன்னும் தீர்க்க தரிசனங்கள் இருக்கிறது. அதை நிறைவேற்ற அரசாளுகிறவராக, நியாயம் தீர்க்கிறவராக, என் தேவன் ஒரு ராஜ்யத்தை அமைக்கிறவராக, உங்களுக்கும் எனக்கும் ஜெயத்தை கொடுக்கிறவராக அந்த மெஸ்ஸியா மறுபடியும் வரப்போகிறார். எஞ்சி நிற்கக்கூடிய பல தீர்க்க தரிசனங்கள் நிறைவேற என் தேவனும் காத்திருக்கிறார். அவருடைய மணவாட்டிகளா இருக்கிற நீங்களும் நானும் கூட என்ன செய்யணும்? காத்திருக்க வேண்டும். ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், தேவனுடைய குமாரன் என்று அவர் அழைக்கப்படுகிறார் அல்லவா? yahshua தேவனுடைய குமாரன் என்று அழைக்கப்படவில்லை. யார் மெஸ்ஸியாவோ அவர்கள் தேவனுடைய குமாரன் என்று அழைக்கப்படுவார்கள். இவர் தன்னை மெஸ்ஸியா என்று சொல்லுகிற போது அவர் மேல் வந்து விழுந்த பதவிதான் இவர் தேவனுடைய குமாரன் என்று சொல்லி. yahshuaவே தேவன் தான். அல்லேலூயா. நீங்கள் அதை வாசிக்கணும்னா வெளிப்படுத்தலுடைய சுவிசேஷம் 22வது அதிகாரம் அவருடைய 12லிருந்து 13, 12 13 வாசிங்க.
இதோ சீக்கிரமாய் வருகிறேன். அவனுடைய கிரியைகளின்படி அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோட கூட வருகிறது. நான் அல்பாவும் ஓமேகாவும் ஆதியும் அந்தமும் முந்தினவரும் பிந்தினவருமாய் இருக்கிறேன்.
பாருங்க, நான் தான் முந்தினவர், நான் தான் பிந்தினவர், நான் தான் ஆதி, நான் தான் அந்தம். யார் சொல்றா? yahshua தன்னை குறித்து சொல்லுகிறார். அவர் இந்த பூமியில் பிறந்து வளர்ந்தவர் இல்ல, இல்ல அவர் இன்னொரு ஆள் பிறப்பிக்கப்பட்டவரும் இல்ல. அவர்தான் ஆதி துவக்கம், அவர்தான் அந்தம். வெளிப்படுத்தல் சுவிசேஷம் 17:14 வாசித்து முடிக்கலாம்.
இவர்கள் ஆட்டுக்குட்டியானவருடனே யுத்தம் பண்ணுவார்கள். ஆட்டுக்குட்டியானவர் கர்த்தாதி கர்த்தரும் ராஜாதி ராஜாவுமாய் இருக்கிறபடியால் அவர்களை ஜெயிப்பார். அவரோடு கூட இருக்கிறவர்கள் அழைக்கப்பட்டவர்களும் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களும் உண்மை உள்ளவர்களுமாய் இருக்கிறார்கள் என்றான்.
கத்தாதி கத்தாதி யார சொல்லியிருக்கு? ஆட்டுக்குட்டியானவரை சொல்லியிருக்கு. கத்தாதி கத்தர்னா என்ன தெரியுமா? இந்த மனுஷனுக்கு தலைவனெல்லாம் சொன்னார்ல, அதெல்லாம் இல்ல. உபாகமத்தில் உங்களுக்கு சொன்னார்ல, இஸ்ரவேலே கேள், அது அவர் தன்னை அடோனையாக, எப்படி ஒரு யாவாவை குறிக்கக்கூடிய அடோனை சொல் இருந்துச்சோ அதே மாதிரி அடோனி எல்லாம் இல்லை, அவர் அடோனையாக, நான் தான் கடவுள் என்று சொல்லி, கடவுளுக்கெல்லாம் கடவுள், அடோனேகா அடோனேங்கிறார். அவர் தன்னை வெளிப்படுத்த ஆட்டுக்குட்டியானவர் எப்படி கத்தாதி கத்தர். யாஷுவா இந்த இடத்துல வெறும் தலைவனாக அல்ல. யாஷுவா இந்த வெளிப்படுத்தல் சுவிசேஷத்தில் அவர் தேவர்களுக்கெல்லாம் தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. அந்த வசனம் 19:16 வாசிங்க. வெளிப்படுத்தல் 19:16.
ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தா எனும் நாம்
ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தா என்னும் நாமம் அவருடைய வஸ்திரத்தின் மேலும் அவருடைய தொடையின் மேலும் எழுதப்பட்டிருந்தது.
யாருக்கு மேல? யாஷுவா மீது இருக்குது பாருங்க. அவர் கத்தாதி கத்தர். உபாகமம் 10:17 வாசிங்க.
உங்கள் தேவனாகிய யா தேவாதி தேவனும் கர்த்தாதி கர்த்தரும் மகத்துவமும் வல்லமையும் பயங்கரமுமான தேவனுமாயிருக்கிறார்.
பாருங்க, பழைய ஏற்பாடு ஒண்ணு சொல்லுது, கடவுள்னா யாருன்னா அவர் கத்தாதி கத்தர். வெளிப்படுத்தல் சுவிசேஷம் சொல்லுது அந்த கத்தாதி கத்தர் யாஷுவான்ட்டு. அல்லேலூயா. நீங்கள் யாஷுவாவை எந்த கலப்படம் இல்லாம தனியா வச்சீங்கன்னா அவரை குறித்து சொல்லப்பட்ட வசனம் என்ன தெரியுமா? ராஜாதி ராஜா, கத்தாதி கத்தர். இதெல்லாம் யாருக்கு சொல்லப்பட்டது தெரியுமா? யாவாவுக்கு சொல்லப்பட்டது. இவரை மெஸ்ஸியாவோடு பொருத்தி பார்க்கிற போது அவருக்கு ஒரு பதவி கொடுத்துடுறீங்க, தேவனுடைய குமாரன். அவரை தீர்க்கதரிசியா பார்க்கிற போது மனுஷ குமாரன். இதெல்லாம் வெறும் பதவிகள் தானே தவிர இதெல்லாத்தையும் கலத்திட்டு யாஷுவா யார் என்கிற கேள்விக்கு அவர்தான் கத்தாதி கத்தர், அவர்தான் யாவா. அல்லேலூயா. நானுடைய பிதாவின் நாமத்தில் வந்திருந்தும் என்று சொன்னார். யாஷுவா என்பதற்கு வேற எந்த பொருளும் இல்லை. ஒரு தலைவனாகவோ வெறும் தீர்க்கதரிசியாகவோ அப்படி சுருக்கிற முடியாது. அவர் நேரடியாக தன்னை கத்தாதி கத்தா, கடவுளுக்கெல்லாம் கடவுள், நான் தான், நான் தான் அந்த பிதா என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. அவர் தன்னை தாவீதுடைய குமாரன் என்று சொல்லுகிற போது நானும் மனுஷன் தான் சொல்ல வேண்டியது இருக்கு. அவர் தன்னை மெஸ்ஸியா என்று சொல்லுகிற போதுதான் நான் தேவகுமாரன் நம்புங்கடான்னு சொல்ல வேண்டியது இருக்கு. ஆனால் அவர் தனிச்சு நின்று யாஷுவா என்று சொல்லுகிற போது வேதம் சொல்லுகிறது, இவர்தான் அந்த நித்திய பிதா. பிறக்க போறதை பார்த்து என்ன சொல்லிச்சு? இவர்தான் அந்த நித்திய பிதா என்று சொல்லிச்சு. இவர்தான் அந்த வல்லமை உள்ள தேவன் என்று சொல்லிச்சு. அருமையான தேவச்சனமே, நீங்கள் ஆராதிப்பது யாவா என்கிற தேவனை. அவர்தான் இந்த உலகத்தில் வெளிப்பட்டார். யாவாவுக்கு சொல்லப்பட்ட கத்தாதி கத்தர், ராஜாதி ராஜா இங்கு வந்து நின்று சொல்லுகிறார், நான் தான் கத்தாதி கத்தர், ராஜாதி ராஜா. மறுபடி அவரை குறித்து வெளிப்படுத்தலும் சொல்லுது, நான் கத்தாதி கத்தர், ராஜாதி ராஜா, இங்கு இருப்பதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான், இஸ்ரவேலே கேள், உன் தேவனாகிய யா ஒருவரே என்று சொல்லி. அப்ப மெஸ்ஸியா யாரு? அது வெறும் ஒரு ஊழியம். அல்லேலூயா. பலருக்கு கொடுக்கப்பட்ட ஊழியம் இவரிடத்திலே நிறைவு பெற்றது. தீர்க்கதரிசி யாரு? எல்லாரும் தீர்க்கதரிசி தான். ஆனால் இவரிடத்திலே முழுமை பெற்றபடியினால் இவர்தான் என்னது? பெரிய தீர்க்கதரிசி. ஆசாரியன் யாரு? ஆரோன் ஆசாரியனா? ஆமா, ஆசாரியன். ஆனால் அந்த மெஸ்ஸியாவால் ஊழியம் நிறைவேற்றப்படவில்லை. பிரதான ஆசாரியன் இவரால் தான் ஊழியம் நிறைவேற்றப்பட்டது. வெறும் மெஸ்ஸியா என்கிற ஒரு ஊழியத்திற்காக அவரை சுருக்கி தேவகுமாரன் ஆக்காதீர்கள். அவர் தேவன். அல்லேலூயா. வசனத்தில் இப்படி ஒன்று இருக்கு பாருங்க, அருமையான வசனம். மார்க் 14:61 வாசிங்க.
அவரே ஒரு உத்தரவும் சொல்லாமல் பேசாதிருந்தார். மறுபடியும் பிரதான ஆசாரியன் அவரை நோக்கி, நீ ஸ்தோத்தரிக்கப்பட்ட தேவனுடைய குமாரனாகிய மெசியாதானா என்று கேட்டான்.
பாருங்க, மெஸ்ஸியாவுக்கு தான் உங்களுக்கு அடையாளப்படுத்த வேண்டியது தேவனுடைய குமாரன்ட்டு. புரியுது இல்லையா? யாஷுவாவை தேவனுடைய குமாரன் அடையாளப்படுத்த வேண்டிய தேவையில்லை. இந்த ரெண்டும் வேற வேற. ஆனா மெஸ்ஸியான்னு சொல்லப்படுறவர் இருக்கு இல்லையா, அவர் தேவனுடைய குமாரன் என்று முன்னறிவிக்கப்பட்டது. அதனால ஒரு கேள்வி எழுப்பப்படுது, தேவனுடைய குமாரன் என்று முன்னறிவிக்கப்பட்ட மெஸ்ஸியா நீரா என்று சொல்லி. அவர் அது ஆமாங்கிறார். இதே கேள்வியை நீர் மனுஷகுமாரன் தானா அப்படின்னு கேட்டா அவர் ஆமான்னு தான் சொல்ல போறார். ஏன்? இதெல்லாம் ஊழியங்கள். ஆனால் நேரடி கேள்வி, யாஷுவா யார்? அவர் கத்தாதி கத்தர், அவர் ராஜாதி ராஜா, அவர்தான் தேவர்களுக்கெல்லாம் தேவன், அவர்தான் அந்த யாவா, அவர்தான் பிதாவின் நாமத்தில் வந்தவர், அவர்தான் பிதாவாக வந்தவர். என்னை கண்டவன் பிதாவை கண்டேன் என்று சொன்னார். அருமையான தேவஜனமே, தாவீது சொல்லுகிறான், என் தேவன் தலைவனாகவும் வருவார், அரசனாகவும் வருவான், ஆசாரியனாகவும் வருவார். ஆனால் அவர்தான் யாவா. வந்தவர் வெவ்வேறு ஊழியங்களை செய்யலாம், ஆனால் யாவா ஒருபோதும் வாக்கு மாறாதவர். அவர் ஒருவரே தேவனாக இருக்கிறார். நீங்கள் அவரை ஆராதிப்பீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையிலும் அரசராக, உங்களுடைய வாழ்க்கையிலும் ஆசாரியனாக, உங்களுடைய வாழ்க்கையிலும் தீர்க்கதரிசியாக வந்து உங்களை வழிநடத்த அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். இரண்டாவதாக மெஸ்ஸியா இதோ கடந்து வருகிறார். இரண்டாம் வருகையினூடாக தீர்க்க தரிசனங்களை நிறைவேற்ற உங்களை அவரோடு சேர்க்க நாம் ஆயத்தமாக தேவ சமூகத்தில் நம்மை ஒப்புக் கொடுப்போம். எல்லோரும் முழங்கால் படியிட்டு.